Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிற ஹிந்தி படம். படத்தோட நேம் Shaitaan. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், old is gold, suggested movie, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன சப்போர்ட்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரியில அஜய் தேவ்கன், ஜோதிகா இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸ். அவங்களுக்கு மிடில் ஏஜ்ல ஜான்வின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு பையனும் இருக்காங்க. இந்த ஃபேமிலி ஹாப்பியான ஃபேமிலி, வெல்த்தியான ஃபேமிலி. அவங்க தங்களோட ட்ரிப்புக்காக ஃபார்ம் ஹவுஸ்க்கு போறாங்க. போற வழியில தாபால மாதவனை மீட் பண்றாங்க. அவரு அந்த ஃபேமிலி கிட்ட நல்லா ஜாலியா பேசுறாரு. அதுக்கப்புறம் மாதவன்ட்டேருந்து பாய் சொல்லிட்டு அந்த ஃபேமிலி ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிடுறாங்க. ஃபார்ம் ஹவுஸ்க்கு சடனா மாதவன் அலையா விருந்தாளியா வராரு. வந்துட்டு இது அஜய் தேவ்கன் அவரோட பொண்ணை வசியப்படுத்திடுறாரு. வசியப்படுத்திட்டு தான் சொல்றதெல்லாம் செய்யற மாரி ஆட்டி படைக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னன்னா, மாதவன் எதுக்கு அந்த பொண்ணை வசியப்படுத்தினாரு, வசியப்படுத்தி இருக்க தன்னோட பொண்ணை அஜய் தேவ்கனும் ஜோதிகாவும் மீட்டு எடுத்தாங்களா இல்லையா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Shaitaan. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்னு எனக்கு பட்டது. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். மாதவன் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். வில்லனா மிரட்டி எடுத்திருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட அல்டிமேட்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கவங்க அந்த வசியத்தில் மாட்டிக்கிட்ட பொண்ணா நடிச்சிருக்க அவங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. மாதவன், அஜய் தேவ்கன், ஜோதிகா இவங்களெல்லாம் சீனியர் ஆக்டர்ஸ். இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் சின்ன பொண்ணான அந்த பொண்ணோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பொண்ணோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட மெயின். அது புரிஞ்சுக்கிட்டு அந்த பர்ஃபார்மன்ஸை வந்து அந்த பொண்ணு நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அஜய் தேவ்கன், ஜோதிகா இவங்க ரெண்டு பேரும் அந்த கேரக்டருக்கு எந்த லெவல் தேவையோ அந்த லெவல் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பாசமான அப்பா அம்மா ஆரம்பத்தில் ஜாலியாக இருக்கிறப்பையும் சரி, தான் பொண்ணு பிரச்சனையில சிக்கி தவிக்கிறப்ப அவளை எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைக்கிறப்பையும் சரி, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களுமே சொல்லலாம். ஒளிப்பதிவுக்கு இந்த படத்தில் பெருசாக லொக்கேஷன்ஸ் கிடையாது. அந்த வீடு, நெக்ஸ்ட்டு கிளைமேக்ஸில் வர ஒரு ஸ்பாட்டு, இந்த ரெண்டு இடங்கள் தான் படத்தோட மேஜரான லொக்கேஷன்ஸ். இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸ்குள்ளேயே முடிஞ்ச அளவு காட்சிகளை எடுத்து படத்தோட ஃப்ளோவுக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ஒளிப்பதிவும் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ். நெக்ஸ்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சில இடங்கள்ல நல்லா பிஜிஎம் போட்டு மிரட்டி விட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக படத்தோட எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தோட ஸ்க்ரீன் பிளேயே படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேட்டகரியுமே சொல்லலாம். ஏன்னா சில இடங்கள்ல ஸ்க்ரீன் பிளே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து மாதவன் அந்த பொண்ணை வசியப்படுத்தி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வரைக்கும் படம் சுவாரஸ்யமாகவே போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் படம் ரிப்பீட்டடாக ஒரே மாதிரி பேட்டர்னில் சீன்ஸ்லாம் போகிற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. அது கொஞ்சம் டல்லான மூமெண்ட்ஸு போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு செகண்ட் ஹாஃபில் சில இடங்களில் அதுக்கு குறிப்பிட்டு சொன்னால் கிளைமேக்ஸில் அஜய் தேவ்கன் யோசிக்கிற சில விஷயங்கள் நல்லாவே இருந்துச்சு. அவர் யோசிச்சு பண்ணுனதா பண்ணின சில விஷயங்கள் படத்தோட ஃப்ளோக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நம்மளால் அது யூகிக்க முடியவே இல்லை. அது ஸ்க்ரீன் பிளேங்கிற பேட்டர்னில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு படத்தோட நெகட்டிவாக படத்தோட பேஸ் ஸ்டோரியை சொல்லலாம். படத்தோட பேஸ் ஸ்டோரி புதுசான ஸ்டோரிலாம் இல்லை, நம்ம நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்த பேட்டர்ன் தான். நெக்ஸ்ட்டு படத்தில் வில்லனான மாதவனோட மோட்டிவ் என்னங்கிறத இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு. ஸோ அதையும் நான் நெகட்டிவ் கேட்டகரியிலே சொல்கிறேன். ஓவராலாக சொல்லணும்னா இந்த படம் ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி ஹாரர் த்ரில்லர் படம்லாம் கிடையாது. இது ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவி. எனக்கு இந்த படம் ஆவரேஜாக மாதிரி தான் ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, சில இடங்களில் இந்த படம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு ஆவரேஜான படம். உங்களுக்கு மாதவன் பிடிக்கும், அப்புறம் உங்களுக்கு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவிஸ்லாம் விரும்பி பார்ப்பீங்கன்னா அந்த ஃபேன்ஸாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை விரும்பி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வைலண்டான சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ குழந்தைகளோட தான் இந்த படத்தை பார்க்க முடியாது. இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.